இப்ப இவர் என்ன சாதிச்சிட்டாருன்னு அம்பேத்கர் சுடர் விருது, திருமாவளவனுக்கும் விழுந்த டோஸ். நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு அம்பேத்கர் சுடர் விருது வழங்கப்படும் என விசிகா தலைவர் திருமாவளவன் அறிவித்திருக்கிறார். இதனால் இணையதளத்திலும் பொதுமக்கள் வட்டாரத்திலும் பிரகாஷ் ராஜ் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. பிரகாஷ் ராஜ் நடிப்பை தாண்டி சமூக நலன் சார்ந்த பணிகள், அரசியல் என மற்ற தளங்களிலும் பயணித்து வருகிறார். சமீபமாக பிரகாஷ் ராஜின் பேச்சுக்கள் முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக மத்திய அரசு மீது விமர்சனத்தை முன்வைத்து பேசி வருகிறார். கர்நாடகாவைச் சேர்ந்தவர் நடிகர் பிரகாஷ் ராஜ். இருப்பினும் இவர் tamil cinema மூலமே மக்களிடம் ஒரு நடிகராக அறிமுகமானவர். தொடர்ந்து அரசியலை பேசி வரும் பிரகாஷ் ராஜின் செயல் மக்களிடம் முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழகம் மற்றும் இந்திய அளவில் பல்வேறு தளங்களில் சாதனைகள் படைத்த நபர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் அம்பேத்கர் சுடர், பெரியார் ஒளி, காமராசர் கதிர் உள்ளிட்ட விருதுகளை கலைஞர் கருணாநிதி, முதல்வர் mk stalin, கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், கர்நாடக முன்னாள் முதல்வர் சித்தராமையா உள்ளிட்டோருக்கு விசிகா சார்பில் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான விருதுகளை நேற்று விசிகா அறிவித்தது. அதில் நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு அம்பேத்கர் சுடர் விருது வழங்குவதாக விசிகா அறிவித்திருந்தது. பிரகாஷ் ராஜ் திமுக மற்றும் விசிகா எல்லாம் ஒரே கம்பெனிதான். ஒரு காலத்தில் திமுகவுக்கு எதிராக பேசியவர்தான் திருமாவளவன். அவர்தான் கலைஞரை பார்த்து வாழும் அம்பேத்கர் என்றெல்லாம் புகழ்ந்தவர். பிரகாஷ் ராஜ் ஆந்திராவில் நடந்த நடிகர் சங்க தேர்தலில் நின்றார். அப்போது அந்த மக்கள் அவருக்கு பாடம் புகட்டி வாபஸ் பெறச் செய்தனர். ஆனால் தமிழகத்தில் தான் நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றனர். பிரகாஷ் ராஜுக்கு அம்பேத்கர் விருது என்பது அம்பேத்கரை அவமதிக்கும் செயலாகத்தான் பார்க்கிறோம் என அரசியல் விமர்சகர்களால் விமர்சிக்கப்படுகிறது.
திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிராக இருக்கும். அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு ஒரு காலத்தில் தமிழக மேடைகளில் பேசியவர் அண்ணன் திருமாவளவன். அதே திருமாவளவன் வாழும் அம்பேத்கராக கலைஞரை பார்க்கிறேன் அப்படின்னு அம்பேத்கர் சுடர் விருதை அவர் காலையில் போய் வச்சார். இவர்கள் கருணாநிதி அவர்களை மேன்மைப்படுத்துவதாக நினைத்து அம்பேத்கரை சிறுமைப்படுத்திய செயலாக தான் நான் அதை பார்க்குறேன். அப்போது அடுத்து அப்புறம் நம்ம முதல்வர் அவர் முகத்தில் நான் பார்க்குறேன்னாரு. இப்போ நாளைக்கு வந்து உதயநிதிக்கு அம்பேத்கர் விருது கொடுத்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதால் நீ கொடுத்து என்ன ஆக போகுது? பிரகாஷ்ராஜ் அதற்கு என்ன தகுதியானவர்? அம்பேத்கர் சரி, என்னவோ உங்க கூட சேர்ந்து 4 வாத்திய கச்சேரியில் பாடிட்டா அவர் ஆயிடுவாரா? சார், நம்ம கொல்ட்டி கொல்ட்டின்றோம்ல ஆந்திராக்காரங்கள, பெருமையாக பேசணும், கொல்ட்டிடா அது. பிரகாஷ்ராஜ் வந்து அவர் வந்து ஒரு கன்னடியர். ஆனால் அவரோட வீடெல்லாம் ஒரு வீடு ஆந்திராவில் இருக்குது. ஆந்திராவில் ஒரு 2 கிராமத்தை அவர் தத்தெடுத்து செய்கிறார். இப்போ பிரபலமானவங்களாம் 2-3 ஊரை தத்தெடுக்கிறாங்களா அந்த மாதிரி. அப்போது நடிகர் சங்க தேர்தல் ஆந்திராவில் வந்தது. அப்போ போய் அவர் வந்து நிற்கிறார் தேர்தலில். வச்சாமர் ஆப்படே, எங்கே வந்து நடிகர் சங்க தேர்தலில் நிற்கிற? வந்து இல்லைங்க, நான் வந்து எங்கள் ஃபேமிலிலாம் இங்கே இருக்குதுங்க, நான் 2 ஊரை தத்து எல்லாம் இருக்கட்டும், இப்போ உன் படம் இங்கேயும் ஓடுது இல்லை, இங்கேயும் சம்பாரிச்ச காசு இல்லை, வந்தையா நடிச்சியா வாழ்ந்தியா போயினே இரு. இங்கே வந்து எங்களுக்கு தலைமையேற்று நடக்கிற புத்திலாம் இங்கே வந்து செட் ஆகாது அப்படின்னு அந்த தேர்தலில் அந்த இதை வாபஸ் வாங்க வச்சு பயங்கர டார்ச்சர் பண்ணாங்க அவர். பரவாயில்ல, அவங்களுக்காவது அந்த உணர்வு இருக்குது. இங்கே இவங்கெல்லாம் குறுக்க நெடுக்க பேசினா இல்லை மத்திய அரசை கண்டித்து பேசினா, சார் மத்திய அரசு தவறு செஞ்சால் பேசுங்க, நான் அதில் வந்து அதெல்லாம் யார் தவறு செஞ்சாலும் தவறு தவறு தான். ஆனால் இதே ஒரு பாலிசியாக இருக்கக்கூடாது. இவனுங்க கேட்டால் என்ன சொல்கிறானுங்க, யார் வரணுன்றது முக்கியம் இல்லை, யார் வரக்கூடாதுன்றது முக்கியம். ஏன் என்னடா இது? ஏன்னா வரவனுக்கு ஒரு தகுதி வேணாவா? இவங்க பாலிசி யார் வராங்க யார் ஜெயிக்கணுன்றது இல்லை, யார் ஜெயிக்கக்கூடாது. அப்போ ஜெயிப்பதுக்கு தகுதி இல்லை. அப்போ 2 முறை வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாருன்னா தகுதியே இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருன்னு சொல்றியா, இல்லை அருவுகட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, மக்களுக்கு மூளையே இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? அப்போ நீங்கள் BJP யை அசிங்கப்படுத்துவதாக நினைத்து ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்ட ஜனங்களை கேவலப்படுத்துறீங்கல்ல. அப்போ இவங்க கம்பெனியில் இருக்கிற ஒரு நபருக்கு இன்றைக்கு ஒரு விருதை கொடுத்திருக்கிறார், இல்லை ஒரு விருதை அவர் வாங்கியிருக்கிறார். இப்போ அவர் கர்நாடகாவில் போய் பிரச்சாரம் பண்ணார்ல, அவர் ஹோட்டலில் ஏதோ சாப்பிட்ற மாதிரிலாம் கூட நின்னுலாம் பேசுகிறாங்க. சார், இன்னைக்கு ஒரு மத்திய அரசு இல்லை ஒரு BJP யை பேசுறது இன்றைக்கி ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு. யாருனாலும் கொஞ்சம் வந்து ஒரு புரட்சிகர சிந்தனை உள்ளவர் பெரியாரிஸ்ட்னா அவர் நேரடியாக இங்கே ஏற்று பேசணும்னா அவருக்கு பெரியாரிஸ்ட். பெரியார் இப்போ எங்கே போனார் எங்கே அவுத்தாரு எதுவுமே உங்களுக்கு தெரிய வேணாம். இந்த பக்கம் கலாச்சி பேசிட்டாங்கன்னா அவங்களாம் பெரியாரிஸ்டாக மாறிடுறாங்க. அப்படித்தான் ஒரு பெரியாரிஸ்டுக்கு இன்றைக்கு ஒரு நடிகருக்கு ஒரு விருதை கொடுத்துருக்கார். முதல்ல இந்த நடிகர்களுக்கு வந்து நாம் முக்கியத்துவம் கொடுக்கறது மிக மிக அறிவு கெட்டத்தனம். அது யாராக இருந்தாலும் சரி. சார், இவெல்லாம் காசு கொடுத்தா காலை தூக்குறவன், காசு கொடுத்துமா நடிச்சானா பார்த்தோமா ரசித்தமா அதோடு போய்க்கணும். அவன் லிமிட் அதான். இங்கே ஒன்றும் தமிழ்நாட்டில் எல்லாம் முட்டாப்ப இல்லை. நீ வந்து எங்களுக்கு வந்து தலைவராகிறதுக்கு எங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை. அப்படி இந்த விமர்சனங்கள் வருகிற போது இவர் வந்து அம்பேத்கர் மாதிரி அப்படின்னு சொல்கிறது திரும்பவும் இன்னொரு முறை அம்பேத்கரை அவமதிப்பதாகவே நான் பார்க்கிறேன்.